என்னது சைலன்ஸில் போடுமா?
ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா.
அப்பா. ஆமாங்க.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
அப்பா. அப்பா. ஆமாங்க.
அது எவையில பொழப்பு தேடி எல்லாம் நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா.
அப்பா. சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வரையும் மழை போல் நம்பி வரணும்.
சரிங்க.
மழை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கட்டு களவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலே எடுத்து ஏடு பழிக்காதப்பா.
அப்பா. அப்பா. சரிங்க.
என்ன அடியா தாயி, பயம் வந்துடுதா? என்ன நடந்துருமோ ஏது நடந்துருமோ, மருத்துவத்தில் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆயுசு குறை வந்துருமா அப்படின்னு வந்து பயந்துட்டு இருக்கிறியா? தாய், இந்த பாத்து கருப்பு நான் இருக்கேன் தகிரிமான் இல்லையே. தீர்க்காயுசு குத்தர போட்டுன்ற பட்டி பால் பார்த்தாரு நாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? சத்திய வாக்கு. இன்னையில இருந்து இத்தனை பேத்துக்கு முன்னாடி மொத வாக்கு இறங்கி பேசுறனாயா 13 நாள்ல ஒன்னால நல்லதுபடி கொடுத்துருனாப்பா. இது சத்திய வாக்கு. மதுரை
வாங்க சார்.
ஒன்னு தேய்ச்சி தண்ணி வாத்துக்கோ, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ, ஒன்னு பாதுகாப்பு. இந்த அடியா தொழிலுக்கு வச்சுக்கோ. போ வரப்போ
போங்கம்மா.
பெங்களூர் ஒன்னா அடியா சிக்கல் வந்து நிக்குதா இல்லையா? அடியா மண்ண தவறு, நீ பதச்சதுக்கு இன்னைக்கு அனுபவிக்கணும்னு நேரம் வந்துட்டு என்ன பண்ணலாம்?
நீ தான் காப்பாற்றி கொடுக்கணும்ப்பா.
என்னை உன்னை விட்டு அகட்டால் நவுந்தானாயா, உடச்சு பேசிடுனாயா, புரிஞ்சுதா?
பேசுப்பா.
நவுந்தா எங்கிட்ட வந்து முறை போட்டு கும்பிட்டேன், ஒன்று சேர்த்து தர்றேன்னு சொன்னேன், நீ சேர்த்தியாச்சு, வாரிசு கொடுத்துட்டேன், புரிஞ்சுதா? இப்ப அவன் செஞ்ச தப்புல இன்னைக்கு சிக்கல் வந்து கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துல போய் நிக்கணும்னு திட்டம் நடக்குது. என்ன பண்ணலாம்?
பேசுங்க.
ஆமாம், நீ தான் காப்பாற்றணும்ப்பா.
டக்கு டக்குன்னு பேசி கொண்டு இல்லைன்னு பேசுங்க பார்த்து.
காப்பாத்தி தரணுமா?
ஆமாப்பா, நீ தவிர யாரும்
பயப்படாது, நான் இருக்கிற தகிரிமா நெல்லு கோர்ட்டு கச்சேரி வில்லங்கம் இல்லாம முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? நவுத்து விட்டுலாம். பயப்பட வேண்டாம். நல்லது பண்ணி கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேனப்பா. ஒழுக்கமா பொழைச்சுக்கோ, புரிஞ்சுதா? இந்தாப்பா தொழில் அமைக்கலையா? தொழில் அமைச்சு செல்வாக்க கொடுத்து பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துருந்தாயா.
பேசு பாப்பா.
பத்திரமா வச்சுக்கோ, தகிரிமா போ, நான் வரேன். சரி இந்தா இல்லத்துல எல்லாம் போய் செல்வாக்குல போய் தகிரிமா போ. வாகனத்தை போதைக்கு ஓட்டு, உனக்கு தொழில் அதே தொழிலை அமைச்சு தரேன். நீ நினைச்ச தொழில போதுமா?
போ போ, குழந்தை பாப்பா, குழந்தை தம்பி, குழந்தை போங்க போங்க, போய்
வேண்டாம். அடியா சொத்து பிரச்சனைக்கு வந்து என் பட்டியல் நின்று முறையா முறை போட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஏமாந்த போல பொழைச்சிட்ட, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால், நீ யதார்த்தமா வந்துட்ட. ஆனா இன்னைக்கு இற போட்டு பாக்குறாங்க பாத்தியா? இதுல அல்லையில போட்டு அழகு சூடு போட்டு காரியம் தன்னை போல நடக்கும் ஐயா. இது சத்திய வாக்கு. அதே மாதிரி உன்னோட தவற கையெழுத்து போட்டுருவாங்களா அப்படின்னு பயந்துட்டு நிக்கிறியாயா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். எந்த விதத்திலும் குறை இல்லாமன்ற கோட்டைக்கு வர்றேனப்பா. பேர் வாங்கி கொடுத்துட்றேன், சொத்தை வாங்கி கொடுத்துறேன். புடிச்சுக்கோ, போ வரம்போ.
போங்க, பேசுங்க.
அடியா அங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நெல்லு என்ற கோட்டையில வந்து எங்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டீல, உனக்கு எல்லாரும் மக்கம் இல்லாமன்ற காரியத்தை நடத்தி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. போ, கூட வர்றேன். போதுமா? அடியா பூமி ஒண்ணு விற்பனையாகணும், கடன் சும தலைக்கு மேல ஏறி நிக்குது. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள பல சோதனை நடக்குது. இதுக்கெல்லாம் விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து வட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. பூமிக்கு இவ்வளவு காலமா நீயும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்ட, தடுங்களாவே நிக்குது. நல்லபடியா வித்து கொடுத்துறனப்பா. இது சத்திய வாக்கு. போ வரம்போ. தாயே
பேசுங்கம்மா.
கேரளா மூணார், கேரளாவில இருந்து மூணாறுல இருந்து வந்திருக்குது உண்டா இல்லையா? உடம்பு தொந்தரவு, உள்ளத்துல தொந்தரவு உண்டா இல்லையா? ரெண்டு பேத்துக்கு நோய் நொடியோட நிக்குது. இது எந்த விதத்துல குறையில்லாம நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? அதுவாக பெத்த கண்ணு ஆங்கண்ணுக்கு உத்தியோகத்துக்கு ஒரு முத்திரை போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? நல்லபடியா ஒரு முயற்சியோடு பண்ணிட்டு இருக்கிறானாயா, அதை நல்லபடியா நடத்தி கொடுத்துறனப்பா. போதுமா? மத்திய அரசாங்கத்து தொழிலுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான் உண்டா இல்லையா? அதுக்கு உண்டான முயற்சி பண்ண சொல்லு, அரசாங்க உத்தியோகம் வாங்கி கொடுத்துறனாயா. அது போக ஒரு பரீட்சையில் ஒண்ணு விண்ணம்பட்டு போச்சு, அதை மறுபடியும் எழுத சொல்லு, கூடவே வந்து நிக்கிறனாயா. நல்லபடியா பேர் வாங்கி கொடுத்துற. அது போக இல்லத்துக்குள்ள பல குழப்பத்தில் நிக்குது, அதுக்கும் விட கொடுத்துறனாயா என்ற திருநாளுக்குள்ளர உன்ற வட்டி பால் போல பெருக்கி பாலால் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகப்பத்தில வச்சு உன்ற நோவை தீர்த்து, உன்ற நோவை தீர்த்து, உன்ற நோவையும் தீர்த்து, உன்ற பட்டிக்கு பால் போல பெருக்கி பாலால் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகப்பத்திலே வச்சு உங்க ரெண்டு பேர்த்தையும் தங்க வைக்கிற மாட்ட அலங்கரிச்சு இந்த பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. 1 கோடி துன்பத்தை போட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? எண்ணி 13 நாள் அந்த பாலத்து கருப்புன்ற கோட்டைக்கு வர்றனாயா. வந்து விளையாண்டு ஒரு விளாசிட்டு வர்றேன். உன்ற காரியம் அத்தனை நடத்தி கொடுத்துறேன். போதுமா? இந்த மேல் கைகள்லாம் தேய்ச்சிக்கோ. அது ரசம் போட்டு குடிச்சுக்கிட்டா அதை நீ ஒண்ணு மேல் கைகள்லாம் தேய்ச்சி தனி வாத்து போடு. எப்படி பண்றியோ பண்ணிக்கோ. 13 நாள் கருப்பு கூட வந்துடுறேன். போதுமா?
முன்னாடி அப்படி போங்க, முன்னாடி போங்கம்மா.
தாயி அடியா ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதி மண்ணில் இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார அத்தனை காரியம் கைவிட்டு போய் நிக்கிறப்பா உண்டா இல்லையா?
இப்படி வா சாமி. பேசுங்கம்மா.
காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி உனக்கு போன இடத்துலயே சொல்லிட்டுனாயா. என்னை முழு மனசோட நம்பி நில்லுதாயி. அள்ளிப்படியா வந்து அம்பாரம் போட்டு கொடுத்து உன்ற குறையை நீ கொடுத்திருந்தாயி. ஒன்னும் பயப்பட வேண்டாம். போ. 3 நாள் 72 மணி நேரத்துல இல்லாம வந்து சேரனப்பா. வந்து சேர்ந்து உன்ற நோவையும் தீர்த்து போடுறேன், உன்ற நொடியும் தீர்த்து போடுறேன், காரியத்தையும் நடத்தி கொடுத்துறேன். போதுமா? ஒன்னும் பயப்பட. இருதயத்துல அது அது இதுன்னு உடச்சு பேசிடுனாயா, அதெல்லாம் வேண்டாம். நான் இருக்கிற தகுதிமான இல்லை. கூடி 3 நாளுக்குள்ள உத்தரவு போட்டு திருநாளுக்குள்ளார தங்க விக்கிற மாட்டை அலங்கரிச்சு இந்த பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிச்சிருந்தாயா. இந்தா போ, வர்றேன் போ.
என்ன தொங்க விட்டு பிடிங்க,
வாதாய் அவசரப்படாதீங்கப்பா.
தொங்க விட்டு பிடிங்கன்ற.
நான் இருக்கிறேனாயா தாயும் தாப்பணுமா? இந்த கோட்டைக்கு வந்து நிக்கிற பாத்துக்கா. போதுமா? முகம் பூசி தனி வாக்கு சொல்லு. ஐயா அடியானுக்கு நோவு நொடி நடையோட்ட முடியல. நோவு நொடியில வந்தது. இன்னைக்கு நோவு நொடி நல்லது பண்ணியாச்சு. இன்னைக்கு நடையோட்ட முடியாம இன்னைக்கு காலில் கட்ட சிக்கல் இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க, உண்டா இல்லையா? மருத்துவம் சொல்றது நெசந்தானப்பா. புரிஞ்சுதா? இது நான் பார்த்து சரி பண்ணா பண்ணதுதான். புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகுதிமான உனக்கு முதலேட்டிலேயே சொன்னேன், முன்னோர்கள் செஞ்சது. புரிஞ்சுதா? அந்த சாபத்தேடி இன்னைக்கு உன்ற வாரிசு தொடர்ந்தாயா, அதை தீர்த்து இந்த அடியால நல்லபடியா வாழ வச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனப்பா. இது சத்திய வாக்கு. அப்படியே புடிச்சுக்கோ. கோட்டைக்கு வரனப்பா. கோட்டையில வந்து கொட்டு மிளகு போட்டுன்ற பட்டியல விளையாண்டு எல்லாம் எடுத்து வீசிட்டு வந்து உங்க தங்கத்தை காப்பாத்தி கொடுக்கறனாயா. இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு. 8ஆம் நாள் அதிசயத்தை காமிக்கிறோம். போகிறோம். அடியா சந்தோஷமா
சந்தோஷம்ப்பா.
எல்லாரும் பார்த்துக்கோனே. என்ற தங்கத்துக்கு எப்படி கால் நடக்க முடியாம மருத்துவத்துல என்னென்னமோ சொன்னாங்க, ஏதேதோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டியா? இல்லையா? பயந்து தசை சிதைவு நோய் அப்படின்னு சொல்லி நடக்க முடியாது, பையன் ஊனப்பட்டு போயிருவா அப்படின்னு பயந்துட்டு நின்னுச்சு. அது உண்மைதானப்பா, மருத்துவத்துல சொன்னது உண்மைதான், அதெல்லாம் ஒண்ணு தப்பு இல்லை. ஆனா நான் இருக்கிறேன்ல மருத்துவத்துக்கு அப்பாற்பட்டு இல்லையா, படைக்கிறது நாங்க, அழிக்கிறது நாங்க இல்லையா? இன்னைக்கு நடையாட்டி கொடுத்தாச்சு, சந்தோஷமா இந்த தங்கத்தை விண்ணப்படாம காப்பாத்தி தரேன்னு இதே பட்டியல சொன்னேன், காப்பாத்தி கொடுத்துருக்குனாயா, பயப்பட மாட்டேன் அப்படின்ற பட்டி பால் போல பெரு பாலால் தெய்வத்தை கொடுத்து கட்டுவத்துல முகவத்துல வச்சு உன்ற பட்டி பால் வாத்தி கொடுத்தரனப்பா கொடுத்தரனப்பா தொழில் உனி ஆள்ளி படியாந்து போலங்கிற அடியா இல்ல மேல் கையெல்லாம் தேய்ச்சி தண்ணி வாக்க சொல்லு, இந்தா போ வர அடியா தாயே தள்ளி நின்று கொள், இதுல போத சொல்றாங்க.
பேசுங்க. அப்பனுக்கு நீங்க அப்படி தள்ளி போட்டுக்கங்க, தம்பி அதை சுற்றி போட்டு.
அடியா தாயே கைவிட்டு போனதை கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஏமாந்த பொழப்புன்னு சொன்னது புரிஞ்சுதா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம், கண்ணை திறந்துட்டே போய் குழியில போட்டாச்சு, அந்த குழியில போட்டது எடுத்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? பயப்பட வேண்டாம், படி படி மீட்டு கொடுத்துறனாயா, வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன். ஏமாந்து தொகை கொடுத்தது இன்னைக்கு வாங்க முடியாத முழிச்சிட்டு நிக்குதாயா? என்ன பாடுபட்ட காசு வீணா போயிருமோ அப்படின்னு அங்கலா பட்டுட்டு கிடக்குதப்பா. அதெல்லாம் நான் இருக்கிற தகுதி மணி தாயும் தாப்பணுமோ என்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி அதை வாங்கி கொடுத்துடலாமாயா? அதே மாதிரி இன்னொரு காரியத்தையும் மனசுல போட்டு நிற்கிற அந்த காரியத்தையும் நான் சொன்ன கெழுவுக்குள்ளாரையும் முடிச்சு கொடுத்திருந்தாயி. இது சத்திய வாக்கு, இதுதான் நான் கேட்கறேன். இந்த அடியா இந்த ஒண்ணு அவன் கையில போட்டு போயிரு, அடியான கேளு, ஒண்ணு போக்கு உத்தரவு. அடியா ஒரு மகனா அந்த அடியான் தான் எடுக்கணும். அதை விட்டுருக்கல எடு கொண்டா. ஒரு தொழில் உத்தரவு, ஒரு தொழில் ஒண்ணு செய்யலாம், அதுக்கு இட அமைப்பு ரெண்டு அமைப்பு வந்து நிக்குது, ஒண்ணு மேட்ல ஒண்ணு பள்ளத்துல அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? நான் மேட்ல நின்னேன், பள்ளத்துல நவுந்துடுது, பள்ளத்துல வைக்கலாங்கிற எப்படி கேட்டுக்கோ.
அதை எடு சார்.
அந்த இடம் தானப்பா உத்தரவு, துணிஞ்சு நடத்து. அது போக என்னமோ போட்டு குழப்பிட்டு கிடக்குற, அதெல்லாம் நான் இருக்க தகுதி மனையில அள்ளி பாடி இழந்த அம்பார் போட்டு கொடுத்தெல்லாம் உனக்கு அமைப்பு வந்துருச்சாயா? தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி பட்டிக்கு பேர் வாங்கி போடலாம். இது சத்திய வாக்கு.
நீ அதை பத்திரமா வச்சுக்கோ. ஓ வர்றோம் மத்த காரியத்துக்கு போதுமா? பட பட படன்னு காரியத்தை பண்ணானு. அடியா பூமி ஒன்றும் விற்க முடியாம பல காலமா தொந்தரவு பண்ணி யாரும் வந்து விலை வைக்க முடியல. இதை நல்லபடியா எனக்கு வித்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நின்னியா ஐயா. அதை நல்லபடியா முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி உனக்கு உத்தரவு போட்டேன்.
ஆமாப்பா.
இப்ப என் பட்டியல வந்து என்னை கையேந்தினதுக்கு அப்புறம் உத்தரவு வந்திருக்குதா?
சரிப்பா, வந்துருக்குதுப்பா.
அவசரப்படாத, நல்ல லாபத்தை கொடுக்கறனாயா, ஒன்னு பயப்பட வேண்டாம்.
சரிப்பா.
நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துட்ற. இது சத்திய வாக்கு.
சரிப்பா. சரிப்பா.
கையில காசை வாங்கி போடலாம்.
சரிப்பா.
வாங்கி இருக்கிற சிக்கலை முடிச்சுக்கோ. அது போக உன்ற பட்டியல ஒரு குறை போட்டுட்டு நிக்கிறிய, அந்த குறையும் குறையில்லாத முடிச்சு கொடுத்துட்ற.
சரிப்பா. ஆமாப்பா.
இதை வெளியே சொல்ல வேண்டாம், புரிஞ்சுதா?
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
குடும்ப ஏட்டுல சொல்றேன், உனக்கு முதலே சொன்னேன், புரிஞ்சுதா?
சரிப்பா. சரிப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
குடும்ப ஏட்டுல நீ நினைக்கிறபடியே நல்லபடியா முடிச்சு கொடுத்துறனாயா.
சரிப்பா. சரிப்பா.
கொஞ்சம் ரெண்டு கண்ணு, ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு, ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் உன்ற பொண்ணா ஓ கட்டுற மனையா வைக்கிற.
சரி. சரிப்பா.
புரியுதா புரியலையா? உன் பேர்ல தப்பு இல்ல.
புரியுதுப்பா, புரியுது. சரிப்பா.
ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு மரபெல்லாம் சொல்லிட்டு இருக்க.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
ஒரு கண்ணுக்கு வெண்ணெய், ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு, அப்படி வைக்க கூடாதுல்ல.
சரிப்பா. சரிப்பா. ஆமாப்பா.
அதை நீ பாத்துக்க, புரிஞ்சுக்க, நானும் பாத்துக்கிறேன்.
சரிப்பா.
ஒண்ணு கவலைப்பட வேண்டாம், முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
அது போக இன்னும் எத்தனையோ மனசுல நினைச்சிட்டு நிக்கிற தொழில் முறைக்கெல்லாம் அள்ளிப்படியில வந்து இன்னையிலிருந்து தொழிலுக்கு உத்தரவு போடுறேன்.
ஆமாப்பா. சரி. சரிப்பா.
அள்ளிப்படியா வந்து போடலாம், பூமியும் வித்துடுற, வித்தாச்சு.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
ஓ நல்ல செய்தி வருது, முடிச்சுக்கோ.
சரிப்பா. சரி. சரிப்பா.
அடியா பல குழப்பத்துல வந்து நிக்குதாயா. இந்த கற்பனை இல்லை அப்படின்னா என்னென்னமோ நடந்திருக்கு, புரிஞ்சுதா? இன்னைக்கு அத்தனை தக்காத்தி வச்சுட்டு இருக்கிற கட்டை உடைச்சு போடலாமாயா? இந்த ஆங்கார கருப்பை கூட வந்து நிக்கிற. ஓ வாகனத்துக்கும் உத்தரவு போடுற, மத்ததுக்கும் உத்தரவு போடுறனாயா. அள்ளி படியாந்து போடலாம், அம்பாரம் போட்டு கொடுத்துட்ற. நீ பாட்டுக்கு உண்டான முயற்சியை மட்டும் பண்ற, கூட வந்து நிக்கிற. போதுமா? அடியா ஒட்டி மகனே, கூட பிறந்த கண்ணுக்கு உத்தரவு கேட்டு வந்து நின்னியாயா.
அப்பா. ஆமாப்பா.
அது வந்து நல்லபடியா தொழில் அமைச்சுக்கலாம் நான் உத்தரவு கொடுத்துருக்கேன்னப்பா. அது எப்படி பண்றியா பண்ணிக்கோ.
ஆமாப்பா. சரிப்பா, சரி.
ரெண்டாவது அதே மாதிரி தாயாருக்கு சில மாற்றத்தை கொடுத்தாச்சப்பா.
ஆமாப்பா, ஆமாப்பா.
அது போக நீ இப்ப படிப்பு முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற.
ஆமாப்பா. ஆமாப்பா.
தாராளமா செய்யி. எந்த பத்திலையும் படிப்புல சட்டம் படிக்கணும், வக்கீல் ஆகணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
அப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
முடிச்சு கொடுத்துறனப்பா.
ஆமாப்பா. சரிப்பா.
முயற்சி பண்ணு, அதே படிப்பை படி, வேற எல்லாம் கவனம் செலுத்த வேண்டாம்.
சரிப்பா. சரிப்பா.
படி முடிச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி உலகமே சுத்தி வந்துதான் தாயா இருக்கு.
ஆமாப்பா.
எத்தனை ஆண்டு காலமா இந்த பிரச்சனை?
ஆமாப்பா. ஆமாப்பா.
எத்தனை ஆண்டு காலம்?
3 வருஷமா
3 வருஷத்துக்கு மேல.
மேல.
ஏடா கணக்கு நான் சொல்லணுமா?
ஆமா.
புத்தி மாறாட்டம் தன்னை அறியாம உளறிட்டு கிடந்தது. இப்படி பல விதத்துல இருந்ததப்பா.
ஆமாப்பா.
இன்னைக்கு என் பட்டியல வந்ததுக்கு அப்புறம் மாற்றத்தை கொடுத்தாச்சு.
ஆமாப்பா. ஆமாப்பா.
திருவிழாக்குள்ள தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்துறேனப்பா.
சரிப்பா, சரி.
போதுமா?
போதும்.
ஓ படிப்பு முறை கூட வர்றம்போ.
சரிப்பா, சரி.
தாயி இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தகுதிமான இல்லை பொண்ணா. இன்னைக்கு குடும்ப ஏட்டுக்கு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி?
ஆமா.
இன்னைக்கு மங்களியம் இன்னைக்கு கொஞ்சம் சேதாரமாயி நிக்குது. மரபெல்லாம் சொல்றதா இல்லை உடச்சே பேசிச்சா?
சரிங்க சாமி.
ஆமாங்கிறதா சரிங்கிறேன்.
சொல்லுங்கப்பா, சொல்லுங்க.
சொல்றது உனக்கு புரியுதா?
புரியுது.
அப்ப அப்படியே நின்னுக்கலாம். புரிஞ்சுதா? தாயி மங்கிலிக்காரன் கொஞ்சம் இன்னைக்கு உடம்பு தொந்தரவுலையும் நிக்குது, உள்ள தொந்தரவுலையும் நிக்குது, இல்லத்துக்குள்ளாரையும் நிம்மதி இல்லை.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
உண்டா இல்லையா? இன்னைக்கெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டிக்கு ஈட்டி ஏட்டிக்கு ஏட்டி பாஞ்சிட்டு நிக்குதாயா.
ஆமாங்க,
இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து அந்த பழக்கத்திலிருந்து மீட்டுக்கு தேவையில்லாத பழக்கம்னு சொன்னது புரிஞ்சுதா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஆகாத பழக்கம்னு சொன்னது அது எனக்கு ஆகாதாயா.
சரி,
புரிஞ்சுதா? அதை நல்லது பண்ணி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இந்த பாலத்துக்கு இருப்ப தாய் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமா நெல்லு ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னும் வெவ்வேறு நினப்பு நினைச்சிட்டு இருக்கிறானாயா, அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
சரி, சரிங்க,
ஒரு சேதாரம் உன்ற பட்டிக்குள்ள நடந்தே தீரும்.
சரி, சரி,
சொல்றது புரியல உனக்கு? ஒரு சேதாரம் நடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதாயா. அந்த சேதாரத்தை மாத்தணும் அப்படின்னா அரமனை கட்டலாம்னு நினைச்சிட்டு நிக்கிற உண்டா இல்லையா?
ஆமாங்க,
வீடு கட்டலாம் அப்படின்னு நினைச்சு சேதாரத்தை அதுல போடுற நாயா மலான் கைவை.
சரி, சரிங்க சாமி,
புரிஞ்சுதா? இல்ல அப்படின்னா விண்ணப்பட்டு போயிருமாயா.
சரிங்க.
சொல்றது ஒண்ணு புரியுதா புரியலையா?
புரிஞ்சுதுங்க சாமி.
உடச்சே பேசிட்டேன்.
புரிஞ்சுது.
அதனால ஒண்ணு பயப்பட வேண்டாம். சேதா அதெல்லாம் ஏதாவது இடைஞ்சல் வந்துருமா, பூர்வீகத்துல பூமியில வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்து நிக்கிற, பயந்துகிட்டு நிக்குது.
ஆமாங்க, ஆமாங்க.
அதெல்லாம் நான் இருக்குன்னா எந்த விதத்துலயும் குறை வராது தாயி.
சரி சாமி, சரி,
அரண்மனை அமைச்சு கொடுத்திருந்தாயி அள்ளி படியாண்டு போடலாம். அதே மாதிரி உன்ற மங்களியத்தையும் காப்பாத்தி எந்த விதத்திலும் சிக்கல் இல்லாம ஒண்ணு சேர்த்து கொடுத்திருந்தாயி. போதுமா?
சாமி போதும் சாமி.
போதுமா? சில குழப்பம் வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறேன். நீ ஒன்ன நினைச்சிட்டு நிக்கிற, பொண்ணா உன்ன நினைச்சிட்டு நிக்கிறா.
ஆமாங்க சாமி.
அம்மா மகன் எல்லாம் நினைப்பாங்க, மாமியாலும் மருமகளும் வந்து நிக்கிறாங்கடா. இதே மாதிரி வச்சுக்காயா.
சரிங்க சாமி, இதே மாதிரி சாமி.
போதுமா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இதே மாதிரி தான் எல்லாருமே இருக்கணும்.
சரிங்க சாமி.
கலங்க வேண்டாம். நான் இருக்கிறேன் தாயி. இன்னைக்கு 1000 ஏடு எடுத்தாலும் சரி, உன் ரேடு தான் முதல் ஏடு.
சரி, சரி, சரிங்க சாமி.
கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துருந்தாயா. முடிச்சு கொடுத்து ஆயுசுக்கும் காப்பாத்தி கொடுத்துருந்தாயா.
என்ன கேட்குறீங்க?
ஈரல் வந்து கிடக்குதாயா, நுரையீரல் வந்து கிடக்குதாயா, உடனே
உண்டுதான் சாமி.
அவனை காப்பாத்தி கொடுத்துட்ற. எந்த விதத்துல குறை வந்து சேராது.
சரிங்க சாமி.
இது சத்திய வாக்கு.
சரிங்கப்பா.
அவனை மண்ணூர் ஒண்ணு செஞ்சு வச்சு போதுமா?
சரிங்க.
இந்த வா தாயே போட்டி மகா. இந்த அலங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி காரியம் சிக்கல் இல்லாத நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். போன ஏட்டுக்கு சொன்ன மாதிரியே தான் உனக்கும் சொல்றேன். ஒண்ணு பயப்படாததாயி, நீ நினைச்சபடியே உன் கூட வந்துடுற. போதுமா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேடு தங்க வைக்கிற அலங்கரிச்சு காத்திட்டு முடிச்சு பூத்து போட்டுறேன். போதுமா? இந்த தாய் போ வரம்போ.
முன்னாடி போய் அப்படியே முன்னாடி போய்.
அடியா தாயி தீராத குறையோட வந்து நிக்கிறிய இல்லையா தாயி? பேர் வாங்கி கொடுக்கணும், பேர் வழங்க வைக்கணும், வம்சாவளிக்குமே இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. இதை நல்லபடியா என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு ரெண்டு வந்து பயந்துட்டு நிக்கிறாயா. இந்த ஆங்கார கருப்பு நான் இருக்கிற தகுதிமான இல்லை. உனக்கு அள்ளிப்படியா வந்து அம்பாரம் போட்டு கொடுத்து எந்த குறையும் தான் அந்த குறை அத்தனை நீக்கி இந்த கருப்பை கூட வந்து நின்னு உனக்கு கொடுத்துறேன்னாயா. போதுமா? அது போக இல்லத்துக்குள்ளார இன்னைக்கு வருமானமும் பத்த மாட்டேங்குது, தொழில் முறையிலும் இன்னைக்கு கொஞ்சம் ஏனாதானான்னு போயிட்டு நிக்குது உண்டா இல்லையா? அது போக புரியுதா?
ஆமாங்க.
அதெல்லாம் எத்தனை போட்டி பாத்தியா?
ஆமாங்க.
கைப்பத்தி போடலாம் ஐயா. ஒரு மீட்டு குறையில்லாத எடுத்து கொடுத்துட்றேன். போதுமா? இந்த நீ மென்னு தின்னு முழுங்கிடணும், இதை நீ மென்னு தின்னு முழுங்கிடணும். இன்னைக்கு ராத்திரி இப்பவே முழுங்கு.
தனியாக கையில்
இதை தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போ வரம்போ.
அப்படியே
ஐயா தாயி போற்றி போகல, நீயுமே எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை இன்னைக்கு வீணா போய் நிக்குதாயா. உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார வர வாங்க முடியாத முழிச்சிட்டு நிக்கிற, நல்லபடியா வரம் கொடுத்து எனக்கு கனி அடைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா தாயி? அது போக இல்லத்துக்குள்ளார ரெண்டு பேருமே நிம்மதியே இல்லையே. உண்டா இல்லையா? இன்னைக்கு ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சேதாரமாகி இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத சில சிக்கல் நிக்குதாயா. அதையும் நல்லபடியா முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? தொழிலை அமைச்சு செல்வாக்கையும் கொடுத்து பட்டிக்கு பேர் வாங்கி போடலாமாய்யா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். வர்ற வாரத்துக்குள்ளார சில மாற்றத்தை தரனாயா. வந்து முறை செலுத்தி ரெண்டு பேரும் சோடி கலசமா வந்து வாங்கிட்டு போங்க. கருப்பை கூடவே வந்து வரம் கொடுத்தாரு. போதுமா? நான் சொன்னது நெசமா பையா? மென்னுதுன்னு இது முழுங்கிரும், இதை நீ மென்னுதுன்னு முழுங்கிரும். தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்க. போ வர்றேன்.
அப்படியே முன்னாடி போச்சு, முன்னாடி போய்.
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. உண்டா இல்லையா? அதே ஏடுதான் உனக்கும். உண்டா இல்லையா? வரம் கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? தாயி இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்க தாய் இந்த அப்புறமா போதுமா? வரம் மீட்டு நானே வந்து உனக்கு பேர் வாங்கி கொடுத்துறேன் போதுமா? என் பட்டிக்கு அது போக சில குழப்பம் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறீங்களே ரெண்டு பேருமே. இந்த பாலத்து கருப்பை தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேனாயா? இந்த கருப்பை என்ற கோட்டையில் உன்னைய கொடி நாட்டி தரேனப்பா. போதுமா? தீராத குறைய தீர்த்து கொடுத்துட்றேன். அந்த குறிப்பையும் முடிச்சு கொடுத்துறனாயா. சிக்கல் ஒண்ணு இருக்குது பாத்தியா? அந்த சிக்கலை மீட்டு கொடுத்துறேன் முதல், அதுக்கப்புறம் படிப்படியா அது மீட்டு போறேன். போதுமா? இந்தாவா போதுமா? போறோம். அது மென்னு தின்னாயா. தாயி காரி மாமா காரியம் தவுந்து வருதா இல்லையா? நல்ல காரியம் இன்னைக்கு காரியம் வீட்டுல நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. தொழில் முறையும் இன்னைக்கு ஒரு சான் ஏறினா ஒரு முளை சரிக்கு நிக்கிறாயா. 10 பணம் வருமானம் இல்லை, தலைக்கு மேல சுமசேர்ந்து நிக்குது. இல்லத்துக்குள்ள ஒண்ணுமே கைக்கு அடங்காம போய்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் மீட்டு கொடுத்து என் பட்டிக்கு பால் வாத்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம். பட்டியை முடக்கி இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுதாயா? 3 ஆண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது. உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம். இன்னும் சில ரகசியம் எல்லாம் இருக்குது, சூட்சுமம் இருக்குது. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். என்னை நம்பி வந்துட்டீல தாயி, நான் இருக்கிற தாயின் தாப்பணும் போதுமா தாயி? சாதிச்சு போடலாமே. நீயே பயந்துட்டு கிடக்குற, முடிச்சு கொடுத்துறேனாயா. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சுன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன் தாயி. உள்ள அளவு வெளியே சிரிச்சு நிக்கிறியா? உண்டா தாயி? இல்லத்துக்குள்ளார எந்த விதத்துல இன்னைக்கு நிம்மதி இல்லாத முடிச்சிட்டு நிக்கிறிய? காரியம் அத்தனை இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குது. வருமானம் வந்து நிக்க மாட்டேங்குது. கை மடமாறி போகுதுன்னு சொன்னா புரியுதா? இதை மீட்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் கலங்க வேண்டாம், அதை மீட்டு தந்துடுறேனாயா, பயப்பட வேண்டாம். 9வது நாள் கருப்பு ஒரு அடையாளம் போடுறனாயா, மீட்டு போடலாம். போதுமா?
போங்க, அப்படியே போங்க, பேசிக்கணும் டக்கு டக்கு.